வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ நாராயணர் சுவாமியின் அற்புதங்களை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். உண்மை சம்பவம். எத்தனை பேர் இந்த சம்பவத்தை நீங்கள் நாளிதழில் பார்த்துருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்த சன் ப பார்த்து படித்ததை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கின்றேன். ஒரு வயதான பெண்மணி, அவங்க வந்து சென்னையை சேர்ந்தவர். அவங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு வேலையாள் ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணி, அவங்களும் நடு நடுத்தர வயது தான். அவங்க வந்து செஞ்சுட்டு சாயந்தரம் போயிடுவாங்க. அந்த மாதிரி வேலைக்கு ஆள் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வேலைக்கு அமர்த்தின அந்த பெண்மணி வந்து நடுத்தர வயது தான். அவங்களும் கொஞ்சம் வயதானவர்கள் தான். அவங்க வந்து தினமும் வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு அவங்க மாலையில் மாலை நேரம் வேலை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இப்படியாக தினமும் அந்த பெண்மணி வந்து நம்பிக்கைக்குரியவராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வயதானவர்கள் இல்லையா, கொஞ்ச நேரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஓய்வு எடுக்கிறது அவங்களோட வழக்கமாக இருந்தது. இந்த பெண்மணி ரொம்ப நாளாக அவங்க பிளான் போ பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. எப்படியாவது தான் வேலை செய்கிற வீட்டு அந்த வயதான பெண்மணி கழுத்தில் இருக்கும் செயின், கையில் போட்டிருக்க வளையல், கம்மல் இதெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்று அவங்க எப்போவுமே வந்து நோட்டம் விட்டு கொண்டே இரு இருந்தாங்க. இந்த வயதான பெண்மணிக்கு வந்து அது அவங்களுக்கு இது தெரியலை. வேலை செய்யும் அந்த பெண்மணி மீது இவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததும். அவங்க வந்து வயதாயிடுத்து இல்லைங்களா, அவங்க என்ன செய்வாங்க, சற்று நேரம் ஓய்வு எடுப்பாங்க. அவங்க எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க நினைப்பு நினைவு எல்லாமே நாராயணா நாராயணா என்பது தான். ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் இந்த பெண்மணி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வெளியே போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போன அடுத்த செகண்டு வீட்டுக்குள்ளே வந்து, அம்மா தண்ணி வேணுமா, நான் தண்ணி குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்தவங்க சரி குடிச்சிட்டு போன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்த அந்த பெண்மணி இந்த வயதான பெண்மணியை தள்ளி அவங்க மேலே உட்காந்துட்டு அவங்க கழுத்தில் கையில் போட்டிருக்க நகையெல்லாம் அபகரிக்கிறது நான் அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க வாயை வந்து அந்த அவங்க கட்டின சேரீயை வச்சு வாயை அடைச்சிருக்காங்க. இந்த அம்மா கத் அந்த பெண்மணியோட இந்த வயதானவங்க வந்து போராடி இருக்காங்க, பயங்கரமாக போராடி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க கிட்ட வந்து இவங்களால போராடவே முடியல. நாராயணா என்னை காப்பாற்று, நாராயணா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கத்தி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க.
இவங்க மயக்கத்தில் இருக்கும்போது அந்த பெண்மணி அந்த வயதானவர்கள் கழுத்தில் இருக்கிறது கையில் வளையல், அவங்க வைரம்லாம் போட்டிருந்தாங்க, மோதிரம் எல்லாத்தையும் கழட்டிட்டு அந்த அம்மா மேலே உட்காந்துட்டு இவங்க அந்த வேலையை செய்யும் பொழுது அந்த அது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, அதிலிருந்து ரெண்டு ஒரு பெண்மணி நடுத்தர வய சின்ன பெண்ணு, அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுற பெண்ணும் அவங்க கூட பிறந்த சகோதரரும் சேர்ந்து என்ன சத்தம்னு சொல்லி வந்தோடனே இந்த வேலை செய்பவர்கள் வந்து டக்குன்னு எழுந்திரிச்சிடுறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்கவும், இல்லை இல்லை திருடன் வந்தான், அவன்கிட்ட இருந்து அம்மாவை காப்பாற்றுறேன்ட்டு சொல்லி அந்த நகையெல்லாம் இவங்க ஒளிச்சு வச்சுருந்தாங்க துணிக்குள்ளே, புடவைக்குள்ளே. அவங்க எழுந்திருக்கும் போது அந்த நகையெல்லாம் கீழே விழுந்தது. உடனே சந்தேகத்தின் ஏற்பட்டு அந்த பெண் இவங்களை தாக்கிட்டு ஓடுறதுக்குள்ளே அந்த பெண்ணும் அவங்க சகோதரர்களும் அதுக்குள்ளே அக்கம் பக்கத்தில் இருந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க எல்லாமே வந்து சூழ்ந்து அந்த பெண்ணை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி போலீஸ் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. இதில் அந்த பெண்ணிடம் வந்து போலீஸ்காரங்க காவல் நிலையத்தில் அந்த பெண்ணிடம் கேட்கும் பொழுது இவங்க இந்த அம்மா வந்து நாராயணா என்னை காப்பாற்றுன்னு அவங்க நாராயணர் தான் எங்களை வந்து அந்த கடவுள் தான் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. பாட்டியை வந்து ஆஸ்பத்திரியில் அந்த வயதானவர்களை ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் தெய்வம் மனித ரூபத்தில் தான் வருவாங்க. மனித ரூபத்தில் வந்து தெய்வம் வந்து உதவி செய்வாங்க. அந்த அம்மா ஸ்ரீ நாராயணரோட பக்தி அதிக மிகுதியால் அவங்க வந்து அவங்க பேரையே உச்சரிச்சிருக்காங்க. தன்னால் இயலாத சூழ்நிலையில் மயக்கம் அடையும் போது கூட ஸ்ரீ நாராயணா காப்பாற்றுங்கள்ன்ட்டு அவங்க கூக்குரல் எழுப்பியிருக்காங்க. அந்த குரல் அந்த பெண்மணி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்காங்க, அவங்களுக்கு கேட்டு அவங்க ஓடி வந்து இவங்களுக்கு உதவி இருக்காங்க. இதுதான் தெய்வ செயல். தெய்வம் வந்து எங்குமே இருப்பாங்க, நம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்ம பார்க்கும் இடமெல்லாம் தூணிலும் இருப்பார்கள் துரும்பிலும் இருப்பார்கள் என்று சொல்ல சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறாங்க? எல்லா இடத்திலும் தெய்வம் நிறைந்து இருக்கிறாங்க. ஏங்க நம்ம உடம்புக்குள்ளேயே தெய்வம் இருக்காங்க. ஆனால் நம்ம யாருமே அதை உணர்றது கிடையாது. நம்ம ஆன்மாக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் தெய்வம் இருப்பது உண்மை. இந்த பதிவில் என்ன புரியுதுன்னா, எந்த சூழ்நிலையிலும் நம் தெய்வத்தை அழைத்தால் அங்கே தெய்வம் வந்து நிற்கும், நம்மை காக்க அந்த இடத்துல தெய்வம் நிற்கும் என்பதை இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.